ஓ நீயா?
சார் வணக்கம். வணக்கம் சார்.
நல்லா தூங்கிட்டு இருந்தேன் நானு. சே எப்பா ஃபோன் நம்பர் கொடுத்துட்ட, போட்டோ கொடுத்துட்ட, உன்னை நாங்கள் கூப்பிட மாட்டோமா? ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற நீ?
சேலத்துல இருந்து இதுக்காக வந்திருக்கேன் சார். சாரை பார்த்துட்டுன்னா எனக்கு ஒரு திருப்தி ஆகும் சார்.
நான் நீ வர சொல்றேன், நீ டேரக்டர் வந்து பாரு, புரிஞ்சுதா? போ, நீ போப்பா பேசாம
ஹலோ, சொல்லு நண்பா. நான் இங்க ஒரு டைரக்டர் ஆபீஸ் வந்தேன்.
வா, கொஞ்சம் வரமா பாப்பா.
மச்சி, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரெண்டு கோடி ரூபாயில படம் பண்ணுங்கிறான்டா.
ரெண்டு கோடியா?
ஒரு நல்ல டைரக்டர் இருந்தா சொல்றான். ஆமா, நம்ம யாரை கைக்கு வைக்கிறோமோ அவங்க தான்டா டைரக்டரு. ரெண்டு கோடி இல்ல மூணு கோடினாலும் நான் சொன்னா பண்ணுவாரு.
இந்த தெய்வத்தையா நம்ம விரட்டிட்டோம்.
ரொம்ப வசதியா இருக்கப்பட்டவர். சரியா? ஓகே,
எஸ்கியூஸ் மீ பிரதர், உள்ள வாங்க வாங்க பிரதர்.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும். சொல்லுங்க சார், நான் கிளம்புறேன். நீங்க தூக்கத்துல இருக்கீங்க சார், நான் போய் உங்களை தொந்தரவு.
ப்ரோ ஐயோ நீங்க தான் சாரி, அதே அதை அதை பேசாதீங்க ப்ரோ, வாங்க உள்ள வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க சார், உட்காருங்க சார்.
சார் இருக்கட்டும் சார், அது நீங்க உட்கார வேண்டிய இடம் சார்.
சார் உட்காருங்க சார். ஐயோ தெய்வமே உட்காருங்க, தெய்வமே என்ன தெய்வமே நீங்க, உட்காருங்க சார். சார் இதெல்லாம் நான் தெரியாம உட்காண்டேன் சார், தப்பா உட்காந்துட்டேன் சார். சார் டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களா சார்?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம் சார், இருக்கட்டும் சார், நான் கிளம்புறேன் சார்.
ஒரு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு வந்துடுறேன் சார்.
சார் சார் எனக்கு எதுவும் வேணாம் சார், நான் கிளம்புறேன் sir.
Sir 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 patient தப்பா நினச்சிக்காதீங்க சார். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வராங்க சார் டேரக்டர் பார்க்கறதுக்கு, அந்த இதில் அப்படி பேசிட்டேன் sir.
இல்ல சார், நான் உங்களை ஒண்ணுமே சொல்ல சார், பரவாயில்ல சார். அதனால என்ன sir?
Sir if you don't mind, நீங்கள் சார் வந்திருக்கீங்கன்னு சார் சொல்லிட்டு வந்துடுவோம்.
இல்ல சார், அது உங்க விருப்பம், நீங்க பாத்துட்டு வாங்க சார்.
சொல்லிட்டு வந்துடுறேன் சார், சொல்லிட்டு வந்துடுறேன் sir.
சரிங்க sir, சரி வாங்க வாங்க வாங்க.
Please sir, please please sir, sir கூப்பிட்டு வந்துடுறேன் சார்.
ஆபீஸுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்னேன். ரெண்டு கோடி ரூபாயில ப்ரொடியூசர் இருக்கிறான்னு சொன்ன உடனே ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு கேக்குறேன். வேட்டி வாடி மாப்பிளை.
கதாநாயகி மாந்தோப்புல நின்றுட்டு இருக்கான். கதாநாயகன் பார்க்கறதுக்கு அப்படியே வரான், அப்படியே நெருங்கி போயிட்டே இருக்கான். பத்துன்னு கிணத்துல விழுந்துட்டான். ம்.
ரெண்டு கோடி ரூபா வச்சிருக்காங்க ப்ரொடியூசரு. எப்படி எழுப்பலாமா வேணாமா? எழுப்பலாம் கத்துவாரே. ரெண்டு வருஷமா படம் பண்றேன் படம் பண்றேன்னு படுத்து தூங்கிட்டே தான் இருக்காப்ல. இந்த பார்ட்டியை விட்டோம் இந்த ஆள் படம் பண்ண மாட்டான். எழுப்புற விடுதான் சார். சார் எந்திரிங்க சார்.
என்னையா ஏன்
சார் எந்திரிங்க சார்.
என்னையா?
ஐயோ சார், ரெண்டு கோடி ரூபாய் ஒருத்தன் புடிச்சு இருக்கான் சார். ஆமா சார், வெளியே உட்காந்துருக்காப்ல சார்.
கூப்பிடியா கூப்பிடியா
ப்ளீஸ் சார், அவனை எப்படியா கரெக்ட் பண்ணுங்க சார், விட்டுறாதீங்க சார், ப்ளீஸ் சார். வாங்க சார், கூப்பிடுங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார்.
கூப்பிடியா.
சார் தான் டைரக்டர்.
ஓ சரி சரி.
உட்காருங்க சார், உட்காருங்க சார். சார் நான் சொல்லலாம் சார்.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க. ஓகே, இப்ப சாருக்கு ஜூஸ் கொடுத்தீங்களா?
ஆ ஆப்பிள் ஜூஸ் கொடுத்துட்டேன் சார்.
நீ தான் ஒரு ஆறு மாசம் நம்ம ஆபீஸ் வந்து போறீங்களா?
நீங்க அவர் போட்டோவை பார்த்தே அப்போவே நீங்க அருணாள்னு சொல்றீங்க sir.
ஆமாம் sir.
Arnold Arnold you oh you looks very smart you know.
Arnold ah yeah
Thank you sir.
அவர் தான் sir.
ஒரு செகண்ட் ஹீரோ கேரக்டர் பண்றீங்க.
சரிங்க sir.
Forty days உங்க கால் ஷீட் எனக்கு வேணும், ஓகேவா?
Okay sir. Okay sir. Okay sir.
You looks very smart.
Okay,
பிரியால வரும், கண்ணில் ஒரு ஒளி தெரியுது உனக்கு.
thank you sir.
Okay,
ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
வாய்ப்பு என்ன sir? நான் கன்ஃபார்ம், you are confirmed.
ஓ
என்ன நம்புறவன் உச்சத்துக்கு போயிருக்கான் எல்லாரும். ஓகே, don't worry.
நிச்சயமா
இதுல நடிங்க சார், உங்க லெவல் வேற எங்கேயோ போயிடும் சார். ஆமா சார், நீங்க அந்த கதையை மட்டும் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மிரண்டுருவீங்க சார்.
ஆமாம்,
ரெண்டு கோடி ரூபா சொன்னாங்க சார். சாருக்கு தான் அந்த ப்ரொடியூசர் இருக்கார் சார். ஆமாம் சார்.
சார். நான் உங்களை பார்க்க வந்ததே அது விஷயமா தான் சார்.
இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம படத்துல நடிக்கிறது கன்ஃபார்ம். ரெண்டு கோடி ரூபாய் ப்ரொடியூசர் இருக்கிறாரா இல்லையோ அது வேற விஷயம், நடிக்கிறது கன்ஃபார்ம்.
சரி சரிங்க.
நீங்க ஒரு டூ க்ரோர் ஸ்பான்சர் பண்ணீங்கன்னா ஒரு நாலு கோடி ரூபாய் உங்களுக்கு ரிட்டர்ன் வர போகுது.
அப்படிங்களா சார்?
சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன ராஜா?
ஆ சரிங்க சார். சார் நான் சொல்லிடுறேன் சார்.
ராஜா,
உங்களை பற்றி ஒரு நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் சார். உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார் sir.
tension, story discussion, thinking thinking always thinking, twenty four hours no sleeping, continuous sleep, thinking thinking, script writing.
புரியுது sir.
What தம்பியை ஃபாலோ பண்ணுங்க கரெக்டா?
நான் அனுப்பிச்சிட்டு சார் அனுப்பிட்டு நான் வந்துடுறேன் சார்.
ஓகேவா? ஓகே,
சார் போகலாமா சார்?
போலாம் sir.
வாங்க சார்.
நம்ம சொல்றது எதுவுமே கரெக்டா இருக்கும்.
Thank you sir. Okay sir.
ஒரு மூணு பேர் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்காங்க.
Okay sir.
நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணேன்.
Thank you sir.
Okay ராஜா, ஓகே ஓகே, பக்கா பாத்துக்குங்க.
நான் அனுப்பிட்டு வந்துடுறேன் சார். ஆ அனுப்பிட்டு வந்துடுறேன் சார். சரிங்க சார். Okay sir.
தம்பி அழி எப்படி வந்தாரு? கார்ல வந்தாரா பைக்ல வந்தாரா?
ஆட்டோவில் வந்தாங்க சார்.
ஆட்டோல வந்தாங்களா?
ஆமாம்.
நம்ம கார்ல அனுப்பி விடு, நம்ம கார்ல அனுப்பி விடு போங்க.
ஆ அனுப்பி அனுப்பிடுறேன் சார். அனுப்பி thank you sir, thank you sir. வரேன் சார்.
Okay okay
இப்போதான் சினிமா கம்பெனி ஒன்று போயிட்டு வந்தேன்.
ஆ
ஆறு மாசமா உள்ளே விட மாட்டாங்க.
அப்படிங்களா? ஐயோ ஆ ம்
அப்புறம் பார்த்தேன், வேற வழியே தெரியல. ரெண்டு கோடி ரூபாயில ப்ரொடியூசர் இருக்காருன்னு சொன்ன உடனே மூணு மாசமா இப்ப அந்த அசோசியேட் டைரக்டரும் டைரக்டரும் ஏன் பின்னால சுத்திட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
சினிமா திறமைகளா வாய்ப்பு இல்லப்பா, பொய் பேசுறவனுக்கு தான் காலம்.
ம் ஐயோ ஆ
என்ன மோகன், ஒரு ஃபோன் வருது.
ம்
மோகன், அந்த டைரக்டர் பத்தி சொன்ன பாரு, அவர் உடனே லைன்ல வந்துட்டாரு.
சொல்லுங்க. அப்படிங்களா? ஆ பேசுங்க.
ஒரே நிமிஷம் சார். வணக்கம்.
பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
ப்ரொடியூசர்ட்ட பேசுறீங்களா?
சார் நம்ம மேட்டரை தான் சார் பேசிட்டு இருக்கேன். அதான் ப்ரொடியூசர் பக்கத்துல தான் இருக்காரு, கண்டிப்பா பண்ணலாம். உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு மனோ. நீங்க எந்த டைரக்டர் சொல்றீங்களோ அவங்கள வச்சு படம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு சார்.
ஓகே ஓகே ஓகே, பேசுங்க சார், பேசுங்க சார். நல்லா பண்ணலாம், நல்லா பண்ணலாம், பர்ஃபெக்டா பண்ணலாம். ஓகேங்களா?
சார் சார்ட்ட என்ன கொடுக்குறேன் பேசுங்க சார். டைரக்டர் பேசுறாரு, ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா?
Hello sir.
Hello director sir.
எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன்னு சொன்னாரு நம்ம
சார், தமிழ் இண்டஸ்ட்ரியில ஆத்மா ஆத்மா ஒரு படம் பண்ணேன் சார்.
கண்டிப்பா பண்ணுவோம் சார். ஓகே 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 சொன்னாரு நீங்க two to three crores invest பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க.
அது ரெண்டு கோடி இல்லை, நாலு கோடியும் கொடுப்பேன் சார். மனோ, நான் நம்புறேன் சார்.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதால சினிமாவே நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பேசுங்க, கொடுக்குற விட்டு பேசுங்க.
சார் சார் நான் ஃப்ரீ ஆயிட்டு உங்களுக்கு பேசுறேன் சார். கூட உங்க மேட்டரா தான் சார் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா அவர் பண்ணிடுவார் சார். ஓகே சார், நன்றி sir.
Okay okay, bye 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 bye.
ஓம் நமச்சிவாய் அப்பனே சிவபெருமானே, இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு வெற்றி படமா கொடுத்துடணும்.
அன்னைக்கு ஒருத்தர் வந்தார ரெண்டு கோடி ரூபா ப்ராஜெக்ட்ல, அவரை ஃபாலோ பண்ணலாமே. பேசாம நம்மளே படம் பண்றோம், எதுக்கு இருந்தாலும் நம்பிக்கிட்டு.
எல்லாமே உங்க ஆசையோட நல்லதே நடக்கும். நமச்சிவாய. சொல்லி முடிச்ச உடனே போனுங்கிறது படத்துரும் போலயே. ஹலோ
ஆ சார், மனோ சார், எனக்கு தெரியுதுங்களா சார்? நான் தான் சார் ராஜா.
ராஜா சார், வணக்கம்.
ஆ ஆ ஆமாம் சார், நான் தான் சார் பேசுகிறேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
ஹாய் மோகன் சார், ஒரு நிமிஷம் லைன்ல இருக்கு. என்ன மோகன், நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்.
நல்லா போய்கிட்டு இருக்கு.
ம், சினிமா தேடலாம் எப்படி இருக்கு?
ஐயோ, இப்ப கூட ஒரு டைரக்டர் தான் லைன்ல இருக்காரு.
ஆ, தேடுங்க தேடுங்க.
ராஜா சார் சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம டைரக்டரை பற்றி உங்களுக்கு தெரியும். ரெண்டு வருஷமா அப்படிதான் சார் குடிச்சிட்டு குடிச்சிட்டு படுத்துட்டே இருக்கார் சார். ஒரு மூணு நாலு ப்ரொடியூசர் வந்தாங்க, ஒன்றும் பெருசாக இல்லை சார், பர்ஃபார்மன்ஸ் இல்லை சார் சார்கிட்ட, அதனால போயிட்டாங்க சார். சார் நான் ஒரு அருமையான ஒரு கதை ஒன்று வச்சிருக்கேன் சார். சார் நீங்கள் பெரிய மனசு பண்ணீங்கன்னா.
நல்ல வேலை உங்க வாயால் நீங்களே கேட்டீங்க. வாங்க, அந்த ப்ரொடியூசர் உங்களுக்கு தான்.
Thank you sir, thank you sir. Sir அருமையான கதை சார். நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் என்ன ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு கதையை மட்டும் சொல்ல சொல்லுங்க சார், நான் சொல்லிடுறேன் சார்.
நீங்க தான் படம் டைரக்ஷன் பண்ண போறீங்க. ஹாப்பியா இருங்க சார்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். சார் இன்னொரு விஷயம் சார், நம்ம அமேசான், நெட்ஃபிளிக்ஸு, ஜியோ எல்லாமே நம்ம கையில் இருக்கு சார். சார் படம் முடிச்சோம்னா சேல்ஸ் பண்ணிடலாம் சார்.
ஆடாடா, இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா sir? Super sir, super sir. நூறு சதவீதம் நீங்க தான் சார் டைரக்டர், இதுல மாற்றமே கிடையாது. ஹாப்பியா இருங்க sir.
Thank you sir, thank you sir.
ஒரு வருஷத்துக்கு உண்டான ஒரு ஈஸி மட்டும் ஒன்று பண்ணி விட்றீங்களா?
ஆ சரிங்க சார், பண்ணி விட்றேன் சார், பண்ணி விட்றேன் சார்.
ஒன்றும் இல்லை சார், நான் அது ப்ரொடியூசர்கிட்ட நினைச்சா போகணும் வரணும், கொஞ்சம் பேசணும், அடிக்கடி ஃபோன் கால்லாம் பண்ணணும்.
சார் உங்கள் அக்கௌண்ட்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட்டு வரேன் sir.
Okay sir, okay sir, thank you sir.
Sir ப்ரொடியூசர்கிட்ட கொஞ்சம் பெருமையாக எடுத்து சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார். சார் நீங்கள் ஓகேனா நெக்ஸ்ட் மந்தே ஷூட் போயிடலாம் sir.
Okay sir, thank you sir.
Thank you sir, thank you sir.
இன்னைக்கு இதையா நடந்துருக்கு உங்க சினிமா துறையில?
என்ன நண்பா பண்றது, நல்லதுக்கு காலம் இல்லை. பத்தோட பதினொன்னா நம்மளும் ஏமாத்துக்காரனா இருந்தாதான் நல்லவங்கிறான். சரி நண்பா, நம்ம ஈவினிங் கடையில சந்திப்போம்.
ஓகே, பார்க்கலாம்.
ஓகேவா? சிவனை வழிபட்டிருக்கேன், என் அப்பன் கை விட மாட்டாரு, எல்லாம் அவர் செயல்.
ம் நண்பா நண்பா, உங்களை மாதிரி அழகான இளைஞர்கள்லாம் தமிழ் திரையுலகம் மிஸ் பண்ணிட்டு இருக்கு. நீங்களாம் வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்மளும் ஜெயிப்போம்.
ஓகே.